எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலனை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போது நீங்கள் எல்லாருமே ரொம்ப முக்கியமாக வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த பலன் அப்படிங்கிறத எதை அடிப்படையாக வச்சு நம்ம சொல்கிறோம். அதாவது tamil மாதம் அப்படிங்கிறது பிறக்கிறது அப்படின்னா ஒரு மாதத்தில், அதாவது ஒரு கட்டத்திலேருந்து ஒரு கட்டத்துக்கு வந்து சூரியன் அப்படிங்கிறது நகர்கிறது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒரு கட்டத்தில் வந்து முப்பது நாள் அப்படிங்கிறது இருப்பார். அப்போ முப்பது நாள் அப்படிங்கிறது கடந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து சூரியனோட நகர்வு அப்படிங்கிறது போனதற்கு பிறகு ஒரு புதிய மாதம் அப்படிங்கிறது பிறக்கிறது, tamil மாதம் அப்படிங்கிறது பிறக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை அடிப்படையாக வச்சு தான் வந்து மாத பலன் அப்படிங்கிறத சொல்கிறோம். இப்போது ஒரு நாள் அப்படிங்கிறது வந்து நட்சத்திரத்தை வச்சு நம்ம சொல்லுவோம். நட்சத்திரத்தை வச்சு சொல்லக்கூடாது. ஒரு நாள் அப்படிங்கிறது ஒரு திதியை வச்சு தான் சொல்லணும். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு திதியை வச்சு தான் ஒரு நாளை வந்து கால்குலேட் பண்ணணும். இங்கே நம்ம வருஷம் அப்படிங்கிறத எதை அடிப்படையாக வச்சு கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா குருவை வந்து அடிப்படையாக வச்சு கால்குலேட் பண்ணலாம். அப்புறம் வந்து வருஷ கிரகங்கள்னு சொல்லுவோம். குரு அப்படின்னு வருஷ கிரகம், சனி அப்படின்னு ரெண்டரை வருஷம் இருப்பார், ராகு கேது அப்படின்னு ஒன்றரை வருஷம் இருக்கும். இப்போ எல்லாருக்குமே தெரியும் தான், அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் அது. இப்போது குரு அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கிறாரு, உங்களுடைய பிறப்பு ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கிறாரு, இப்போ கோச்சாரத்தில் குரு எங்கே இருக்கிறாரு, உங்களோட பிறப்பு ஜாதக கட்டத்தில் சனி எங்கே இருக்கிறாரு, இப்போ கோச்சாரத்தில் எங்கே இருக்கிறாரு, உங்களோட பிறப்பு ஜாதக கட்டத்தில் ராகு கேது எங்கே இருக்குது, இப்போ வந்து கோச்சாரத்தில் ராகு கேது எங்கே இருக்குது, இதை அடிப்படையாக வச்சு தான் இந்த புத்தாண்டு பலன் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கும் பொழுது மேஷ ராசிக்காரங்களுக்கு மூன்றாம் வீடு அப்படிங்கிற மறைவு ஸ்தானத்தில் குரு இருக்கார். அதாவது மிதுனத்தில் வந்து குரு இருக்கிறாரு. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு கடகராசிக்கு வந்து பயிற்சி ஆவார். புரியுறதுங்களா? அப்போது இந்த வருஷ பலன் அப்படிங்கிறத மேஷ ராசிக்காரங்களுக்கு இல்லை, எல்லா ராசிக்காரங்களும் எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூன் மாதம் வரை ஒரு பலன் அப்படிங்கிறது இருக்கும், ஜூன் மாதத்திற்கு பிறகு ஒரு பலன் அப்படின்னு இருக்கும். அப்போ வந்து ரெண்டாக வந்து டிவைட் பண்ணி தான் இந்த பலன் அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? அதே போல் இப்போ சனி அப்படின்னு வக்கரமாக இருக்கிறார் இல்லையா? சனி அப்படின்னு வக்கரமாகி ஆரம்ப காலகட்டத்தில் ஆரம்பத்தில் வந்து சனி அப்படிங்கிறது எங்கே இருக்கிறாருன்னா கும்பத்தில் இருக்கிறாரு. கும்பத்திலிருந்து மார்ச் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு சனி அப்படிங்கிறது பயிற்சியாகி, பயிற்சி கிடையாது, வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ஆவார். அந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ஆகும்பொழுது மறுபடியும் வந்து அவர் வந்து மீனத்துக்கே வந்துடுவார் இல்லையா? அப்போ மீனத்துக்கு வந்து சனி அப்படிங்கிறத வச்சு நம்ம பலன் அப்படின்னு பார்க்கணும். ராகு கேது எங்கே இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா ராகு கேது அப்படிங்கிறது கும்பத்தில் வந்து ராகு இருக்கிறாரு. அதே போல் கேது அப்படிங்கிறது சிம்மத்தில் இருக்கிறார். இது எல்லாருக்குமே தெரியும். இந்த கிரகங்களை வந்து அடிப்படையாக வைத்து தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசினருக்கும் பலனாக வந்து நம்ம சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத தான் நீங்கள் முன்னாடி வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் தொடக்கத்திலேயே உங்களுடைய குருவானவர் இரண்டாம் வீடு அப்படிங்கிற தனம், குடும்பம், வாக்கு அப்படிங்கிற இடத்துல இருப்பார். அதே போல் உங்களோட ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் வலுத்திருப்பார். சுக்கிரன் அப்படிங்கிறது ஜாதகத்தில் வலுத்திருக்கிறாரு அப்படிங்கிற காரணத்தினால இந்த வருஷம் ஆரம்பத்தில் உங்களோட குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது நடக்க போகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். சுப காரியம் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து இந்த வருஷம் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு நான் அதை சொல்ல முடியும். ஃபினான்ஷியலாக ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வந்து நீங்கள் வர போகிறீங்க. ஆனால் நீங்கள் யாருக்காவது வார்த்தை கொடுத்தீங்கன்னா, அதாவது யாருக்காவது நீங்கள் வாக்கு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. இது நாள் வரைக்கும் வாடா போடா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்த நீங்கள் இதன் பிறகு வாங்க போங்க அடுத்த ஒரு மரியாதை நிமித்தமாக பேசக்கூடிய ஒரு தன்மை அப்படி விஷயத்தை உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். அதே போல் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடம் அப்படிங்கிற சுகஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல கேது இருப்பார். அப்படிங்கிறதுனால இந்த வருஷம் ஆரம்பத்தில் உங்கள் அம்மாவுக்காக கொஞ்சம் நீங்கள் மருத்துவ செலவு அப்படின்னு நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அதே போல் உங்களோட பொருளாதாரம் அப்படிங்கிறது நீங்கள் சேர்த்து வச்சிருந்த பணம் அப்படிங்கிறது கொஞ்சம் கரை கரைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் வந்து இடம் மாறி போகும்பொழுது அது வந்து உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் அப்படின்னு வரும். இடம் மாறி போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனான ஒரு மைண்ட் அப்படிங்கிற விஷயம் உங்களுடைய ஜாதகத்துக்கு ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கும். ஆனால் தைரியமாக துணிச்சலாக நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக வாக்கு கொடுக்கறது நல்லது. நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க, ஆரம்ப காலகட்ட கல்வி அப்படிங்கிறது நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க, அதாவது பத்தாம் வகுப்புக்குள்ளே நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட படிப்பில் கொஞ்சம் அதிகமான கவனம் அப்படின்னு வைங்க. ஏன்னா படிப்பில் கவனம் அப்படின்னு உங்களுக்கு குறைவதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நிறைய டைவர்ஷன்ஸ் அப்படின்னு இருக்கும். அந்த டைவர்ஷன்ஸ் அப்படின்னு இல்லாமல் வந்து நீங்கள் படிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து குளிச்சுட்டு படிக்கணும் அப்படிங்கிற முயற்சி அப்படிங்கிறது மட்டும் செய்யுங்க. நிச்சயமாக நல்லாயிருக்கும். உங்களுடைய குழந்தைங்களால் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பேர், நல்ல ஒரு மதிப்பும், நல்ல ஒரு மரியாதை அப்படின்னு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்கள் குழந்தைங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிற விஷயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் உங்களுக்கு ஏதாவது ஹெல்த்தில் வந்து ப்ராப்ளம் இருந்தது, இல்லைனா உங்கள் பேரில் ஏதாவது தேவையில்லாத வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிற விஷயம் இருந்தது அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிச்சயமாக ஆரம்பத்திலேயே அந்த கேஸ் அப்படின்னு முடிவுக்கு வந்துடும் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். அதே போல் இந்த வருஷம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஆண்டாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். தொழிலில் வந்து நல்ல ஒரு மாற்றம், தொழிலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பத்தில் ராகு இருப்பது பணம் அப்படின்னு பல வழிகள் வரும்னு சொல்லுவாங்க. அப்போ பொருளாதாரம் அப்படிங்கிறது எந்த விதமான பெரிய ஒரு பிரச்சனையும் வராது. ஆனால் சட்ட சிக்கல்கள் அப்படின்னு வராமல் பார்த்துக்கொள்வது சிறப்பு. புரியுறதுங்களா? உங்கள் பேரில் எதுவும் சட்ட சிக்கல்கள் வராமல் பார்த்துக்கொள்வது சிறப்பு. அதே போல் உங்களுக்கு வந்து முட்டிக்கு கீழே, அதாவது கால் பகுதியில் வந்து எதுவும் பிரச்சனை வராமல் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடிக்கடி வந்து இந்த ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அடிக்கடி வாக்கிங் அப்படிங்கிறத போயிட்டு வாங்க. அப்படி வாக்கிங் அப்படிங்கிற விஷயத்துக்கு நீங்கள் அதிகமாக போயிட்டு வரும்பொழுது உங்களோட அந்த கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிற விஷயத்துக்கு உண்டான சொல்யூஷன் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அதே போல் அந்த ஹைக்கிங் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் போயிட்டு வரீங்க, ட்ரக்கிங் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் போயிட்டு வரீங்க, அந்த மலை ஏறுதல் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வருவீங்க. அந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் இந்த காலகட்டத்தில் செஞ்சுட்டு வருவது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். கவர்மெண்ட் ரெக்கக்னைசேஷன் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஆன்சைட்டுக்கு வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதை கரெக்டாக நீங்கள் வந்து மார்ச் மாதத்திற்கு பிறகு முயற்சி பண்ணினா நிச்சயமாக உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற சொல்லலாம். பதினோராம் இடத்துல வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு சனி வரும்பொழுது லாபம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அந்த லாபத்தை எப்படி வந்து நம்ம செக்ரிகேட் பண்ணி எப்படி நம்ம சேவ் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறத இந்த மாதம் மார்ச் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். அதே போல் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்தில் சனி அப்படிங்கிறது எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். அதே போல் குரு அப்படிங்கிறது ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசை அப்படிங்கிற சனி தசையாக இருக்குது அப்படின்னா அது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு யோக தசைனே சொல்லலாம். அந்த யோக தசை அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய ஒரு யோகத்தை வந்து நிச்சயமாக அது ஈட்டி கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். குரு அப்படிங்கிற இரண்டாம் பாவத்திலேயே வாக்கு தனம் குடும்பம் அப்படிங்கிற இடத்துலேயே இருக்கிறாரு. குரு அப்படி இரண்டாம் பாவத்தில் இருக்கும் பொழுது உங்கள் கையில் பணம் அப்படிங்கிற விஷயம் தங்காமல் கஷ்டப்படுவீங்க. பணம் அப்படின்னு நல்லா சம்பாதிப்பீங்க, ஆனால் கையில் வந்து பணம் அப்படி விஷயம் தங்காது, சேர்த்து வைக்க முடியாது ஆரம்ப காலகட்டத்தில். ஆனால் வந்து செகண்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜூனுக்கு பிறகு அந்த பணம் அப்படிங்கிறத சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படி விஷயம் வரும். குரு அப்படின்னு மாறி உங்களுடைய ஜாதகத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு போனதற்கு பிறகு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். புரியுறதுங்களா? இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.